4 விஷயங்களுக்கு தேங்காய் மிகச்சிறந்த உணவு. முதலாவது உடல் எடை குறைப்பு. நிறைய பேர் என்னிடத்துல வருவாங்க, நான் எவ்வளவோ டயட் பண்ணிட்டேன், எனக்கு வந்து 1 கிராம் கூட எடை குறையல, நீங்க எனக்கு ஏதாவது ஒரு அட்வைஸ் சொல்லுங்கம்மா. நான் உங்களுக்கு கொடுக்குற முதல் அட்வைஸ் எது தெரியுமா? புற்றுநோயை எவ்வாறு தடுக்கலாம்? புற்றுநோயை தடுக்கிறதுக்கு 3 விஷயம் தேவைன்னு சொல்றோம். ஒண்ணு, உங்க ஈரல் ஆரோக்கியத்தை காப்பாற்றணும். ரெண்டாவது, பெருங்குடல்ல இருக்கக்கூடிய உடலுக்கு நல்லது செய்யக்கூடிய கிருமிகளை நம்ம காப்பாற்றணும். இன்றைக்கு நம்ம எல்லாருக்குமே உடல் சோர்வு இருக்கிறத பார்க்கணும். காலையில எழுந்துக்கும் போது ஃப்ரெஷ்ஷா இருக்கேன் சார், ஆனா மத்தியானம் 2 மணிக்கு லஞ்ச் முடிச்ச உடனே மலைப்பாம்பு போல உடம்பு வந்து அப்படியே கனமாயிடுது, எங்கேயாவது போய் ஒரு அரை மணி நேரம் தூங்கினாதான் ஆட்சின்னு ஆகுது, வேலையை கூட விட்டு விடலாமாங்கிற எதிர்மறை எண்ணம் எனக்கு அதிகமா ஏற்படுதுன்னு சொல்றவங்க நிறைய பேர் இருப்போம். இவங்க எல்லாருக்குமே தேங்காய் ஒரு மிகச்சிறந்த உணவு. nammadoctor யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். தேங்காய் இன்றைக்கு அமிர்தத்திற்கு பிறகு இன்றைக்கு உலகத்தையே ஆட்டி கொண்டிருக்கக்கூடிய ஒரு உணவு எதுனா தேங்காய் தான். பொதுவா புராதானமா சொல்லுவாங்க, தன்வந்திரி வந்து கையில பாற்கடலை கடையும் போது தன்வந்திரி அமிர்த கலசத்தோடு வெளியில் வந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நிறைய புராணங்களையும் இதிகாசங்களையும் நாம் பார்க்கும்போது அவர் கொண்டு வந்த அமிர்த கலசமே தேங்காய் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு குறிப்புகள் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு இறை வழிபாட்டில் மட்டுமல்ல, இன்றைக்கு உலகம் முழுவதும் உணவு சார்ந்த விஷயங்கள்ல தேங்காய் இல்லாத ஒரு நாடே சமையலே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். தேங்காய் அவ்வளவு சிறப்பான உணவான்னு கேட்டா நிச்சயமாக மிகச் சிறப்பான உணவு. 4 விஷயங்களுக்கு தேங்காய் மிகச்சிறந்த உணவு. முதலாவது உடல் எடை குறைப்பு. நிறைய பேர் என்னிடத்துல வருவாங்க, நான் எவ்வளவோ டயட் பண்ணிட்டேன், எனக்கு வந்து 1 கிராம் கூட எடை குறையல, நீங்க எனக்கு ஏதாவது ஒரு அட்வைஸ் சொல்லுங்கம்பாங்க. நான் உங்களுக்கு கொடுக்குற முதல் அட்வைஸ் எது தெரியுமா? காலை உணவாக சமைத்த உணவை நிறுத்தி காலை உணவாக அரை மூடி தேங்காயை பூ போல துருவி அதை மென்று சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வயிறு நிரம்புமான்னு கேட்பாங்க. அரை மூடி தேங்காவை சாப்பிட முடியுமான்னு கேட்டா முடியவே முடியாது. மென்று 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 அரை மூடி தேங்காயை நீங்க சாப்பிடும்போது அதில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து வயிற்றுக்குள் சென்று உங்களுடைய சீரண மண்டலத்தை சீராக்கி பெரிய ஒரு முன்னேற்றத்தை மாற்றத்தை ஏற்படுத்தி விடுவதை நம்ம பார்க்க முடியும். இன்னைக்கு யாரெல்லாம் weight லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, யாரெல்லாம் தொப்பை குறையணும்னு நினைக்கிறீங்க, யாரெல்லாம் ஸ்லிம்மா அழகா லாங் லைஃப் இருக்கணும்னு நினைக்கிறீங்க, காலை உணவா தேங்காய் துருவலை சாப்பிடுங்க. சார் எனக்கு வெறும் தேங்காய் துருவல் பத்தலை, ஒரு 50 கிராம் வேக வைத்த பயிறு வகைகளை அது கூட சேர்த்துங்க. இல்லைன்னா ஒரு 50 கிராம் பழ வகைகளை சேர்த்துங்க. இல்லை ஒரு 10 பாதாம் பருப்பு தண்ணீரில் ஊற வைத்து தோல் உரித்து சாப்பிடுங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்க உணவில் சேர்க்க முடியும்னா தேங்காய் துருவலை போல எடை குறைப்புக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு அருமருந்தே கிடையாது. ரெண்டாவது, புற்றுநோயை எவ்வாறு தடுக்கலாம்? புற்றுநோயை தடுக்கிறதுக்கு 3 விஷயம் தேவைன்னு சொல்றோம். ஒண்ணு, உங்க ஈரல் ஆரோக்கியத்தை காப்பாற்றணும். ரெண்டாவது, பெருங்குடல்ல இருக்கக்கூடிய உடலுக்கு நல்லது செய்யக்கூடிய கிருமிகளை நம்ம காப்பாற்றணும். மூன்றாவது, ரொம்ப முக்கியமானது, கழிவுகள் உடலை விட்டு முழுசா போகணும். இந்த மூன்றுக்கும் விதவிதமான உணவுகளை தேடுவதற்கு பதிலாக தேங்காயை உணவாக நாம் எடுத்தாலே போதும், அவ்வளவு பெரிய மாற்றம் ஏற்படுவதை பார்க்கலாம். தேங்காயில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகள் வயிறு புண்ணை ஆற்றுவதற்கும், தேங்காயில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து மலக்குடலில் வேலை செய்து மலத்தை வெளியேற்றுவதற்கும், தேங்காயில் இருக்கக்கூடிய சில வகையான அமிலங்கள் நேரடியாக பெருங்குடல்ல இருக்கக்கூடிய உடலுக்கு நல்லது செய்யக்கூடிய கிருமிகளுடைய ஊக்கபூர்வமான வளர்ச்சிக்கு உதவி செய்யறதையும் நம்ம பார்க்கிறோம். ப்ரோபயாட்டிக்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, அதுக்கு தேங்காய் ஒரு மிகச்சிறந்த உணவு. அப்ப யாருக்கெல்லாம் கேன்சர் வரக்கூடாது? அப்போ தேங்காயை உணவா சாப்பிட்றவங்களுக்கு கேன்சர் நிச்சயமா வராது. மூன்றாவது என்னன்னா, இன்றைக்கு நம்ம எல்லாருக்குமே உடல் சோர்வு இருக்கிறத பார்க்கிறோம். நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் காலையில எழுந்துக்கும் போது என்னால எழுந்துக்கவே முடியல அப்படின்னு ஒரு சாரர். இன்னும் கொஞ்சம் பேர் சொல்லுவாங்க, காலையில எழுந்துக்கும் போது ஃப்ரெஷ்ஷா இருக்கேன் சார், ஆனா மத்தியானம் 2 மணிக்கு லஞ்ச் முடிச்ச உடனே மலைப்பாம்பு போல உடம்பு வந்து அப்படியே கனமாயிடுது, எங்கேயாவது போய் ஒரு அரை மணி நேரம் தூங்கினாதான் ஆட்சின்னு ஆகுது. சரி, ஒருவேளை தூங்குறோம், தூங்கி முடிச்சு புத்துணர்வோடு வரோம்னா, இல்லை சார் தூங்க போனா தூங்கி முடிச்சதுதான், அதுக்கப்புறம் எழுந்து வரக்கூடிய ஒரு நிலையே கிடையாது. வேலையை கூட விட்டு விடலாமாங்கிற எதிர்மறை எண்ணம் எனக்கு அதிகமா ஏற்படுதுன்னு சொல்றவங்க நிறைய பேர் இருக்கும் இல்லையா. இவங்க எல்லாருக்குமே தேங்காய் ஒரு மிகச்சிறந்த உணவு. தேங்காயை வாயிலிட்டு மென்று உமிழ்நீரோடு கூழாக அரைத்து சாப்பிடுங்களேன், ஒரு மண்டலம் சாப்பிட்டு பாருங்களேன், உங்களோட உடம்பு அசதி காணாமல் போய்விடுவதை பார்க்க முடியும். வயிறு புண்ணுக்கு தேங்காய் ஒரு மிகச்சிறந்த உணவு. அந்த காலத்துலலாம் உண்டு இந்த உணவு குழல் எரிவு நோய், வயிறு புண்ணோய், குடல் புண்ணோய் இதெல்லாம் ஏற்படும் போது ராத்திரி 12 மணிக்கு வயிறு வலி, அம்மா அப்பான்னு யாராவது கத்துனாங்கன்னா வீட்டுல இருக்க பாட்டி உடனே தேங்காயை கொண்டு போய் அம்மியில வச்சு மைய அரைச்சி சாறு பிழிந்து அந்த பால், தண்ணீர் கலக்காத பாலை ஒரு அரை கிளாஸ் கொடுப்பாங்க. அந்த பாலை குடிச்சிங்கனாலே எரிஞ்சிட்டு இருக்க வயத்துல ஐஸ் கட்டி வைக்கிறது போல 5 நிமிஷத்துல அது அப்படியே குளிர்ந்து போய் இத்தனை வலி நமக்கு இருந்ததான்னு கேட்கக்கூடிய அளவுக்கு அப்படியே மறைந்து போய் நம்ம தூங்கிடுவோம். அந்த அளவுக்கு தேங்காய் பால் வயிறு புண்ணுக்கும் குடல் புண்ணுக்கும் ஆசனவாய் நோய்களுக்கும் பௌத்திரம்னு சொல்லக்கூடிய நோய்களுக்கும் மூல நோய்களுக்கும் ஆசனவாய் இறுக்கத்துக்கும் மிகச்சிறந்த உணவுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு உடலுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய சிறந்த உணவு எதுன்னா தேங்காய் பால் தான்.
இன்றைக்கு தேங்காய் சாப்பிடுகின்ற வழக்கமும் நம்மிடம் இல்லை. ஏன்னா தேங்காய் சாப்பிட்டா கொலஸ்ட்ரால் வந்துடும். பெரிய முட்டாள்தனம். இன்றைக்கு தேங்காய் சாப்பிட்டா கொலஸ்ட்ரால் வருமானா வரவே வராது. தேங்காயை நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவாக, இன்றைக்கு நீங்க ஒரு ஆப்பிள் பழம் சாப்பிடுவதை விட சிறப்பான நார்ச்சத்து தேங்காயில் இருக்கிறது. தேங்காயை அரைச்சி பாலா பிழிஞ்சு அந்த பாலை குடிச்சா கொழுப்பு கொலஸ்ட்ரால் வந்துடும், ஹார்ட்ல பிளாக் வந்துடும். அப்படி பார்த்தா நம்முடைய பக்கத்து மாநிலமா இருக்கக்கூடிய கேரளால ஒருத்தர் கூட நல்லா இருக்கக்கூடாது. அவங்க சாப்பிட்ற உணவெல்லாம் தேங்காய் எண்ணெயில் சமைக்கக்கூடியது. தேங்காய் இல்லாத உணவே கிடையாது. ஸ்ரீலங்காவுக்கு நீங்க போங்க, இன்னைக்கு அங்க கிடைக்கக்கூடிய தேங்காயோடைய சுவையெல்லாம் வார்த்தையிலேயே வர்ணிக்க முடியாது, அவ்வளவு சுவை இருக்கும். இங்கெல்லாம் தேன் நம்ம சாப்பிட்றோம், அங்கெல்லாம் தேங்காயை சாப்பிட்டீங்கனாலே தேன் மாதிரி சுவைக்கும். ஒவ்வொரு உணவுலையும் தேங்காயை பார்த்தீங்கன்னா உணவுக்கு தேங்காய் இருக்காது, தேங்காய்க்கு தான் உணவு இருக்கும். அப்ப பார்த்தா ஸ்ரீலங்கால அவ்வளோ பேருக்கும் இதய நோய் இருக்கா, கொலஸ்ட்ரால் நோய் இருக்கா? கிடையவே கிடையாது. நம்முடைய ஜீரண மண்டலம் தான் நோயை நிர்ணயிக்கிறதே தவிர நம்ம சாப்பிடுகின்ற உணவு கிடையாது. ஸோ அந்த வகையில தேங்காயை உணவாக சாப்பிடுகின்ற, சமைக்காமல் தேங்காய் துருவலையே ஒரு காலை உணவாக மாலை சிற்றுண்டியாக சாப்பிடுகின்ற, நன்றாக மென்று அரைத்து கூழாகி சாப்பிடுகின்ற அந்த ஒரு மாற்றம் போதும் நம்ம ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு. தேங்காய் சர்க்கரை நோயாளிகள் பயன்படுத்தலாமான்ற ஒரு கேள்வி, இதய நோயாளிகள் சாப்பிடலாமான்ற ஒரு கேள்வி. தேங்காயாக நார்ச்சத்தோடு நீங்க சாப்பிடும்போது உங்க சர்க்கரை நோயோ இதய நோயோ கொழுப்பு நோயோ உங்களுக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. அதே போல தேங்காய் பாலாக நீங்க சாப்பிடும் போதும் பெரிய பாதிப்புகள் எதுவும் வராது. ஆனா நீங்களே யோசிச்சு பாருங்க, நம்ம வீட்டுல ஒரு இடியாப்பம் ஆப்பம் செய்யறோம். தேங்காய் பால் செய்யும் போது நம்ம என்ன பண்ணுவோம், அதுல நிறைய தண்ணீரை போட்டு அதுல இனிப்பை கொட்டி அந்த இனிப்பான ஒரு உணவாக அதை மாத்துறோம். அதுதான் தவறே தவிர தேங்காய் பால்ல இருக்கக்கூடிய அந்த இனிப்பை முழுமையாக ஜீரணம் செய்யக்கூடிய சக்தி மனித குடலுக்கு கிடையாது. அதனால சுவைக்கு மட்டும்தான் அது. அதில் நமக்கு கெட்டது செய்யக்கூடிய கிருமிகளை அமிலங்களை சேர்க்கக்கூடிய சக்தி நமக்கு கிடையாதே தவிர நல்லது செய்யக்கூடிய விஷயங்களை நம்ம எடுத்துக்கலாம். அதே போலதான் இளநீர். இன்னைக்கு இளநீர் சாப்பிடலாமா கூடாதா? சர்க்கரை நோயாளிகள் நிச்சயமாக இளநீர் சாப்பிடக்கூடாது. சர்க்கரை நோயாளிகள் அந்த வகையில எந்த வகையான பழச்சாறுகளையுமே சாப்பிடக்கூடாது. சர்க்கரையை குறைக்க நார்ச்சத்து தான் பிரதானம். நார்ச்சத்து இருக்கக்கூடிய எல்லா உணவுமே சர்க்கரை நோயை அதிகப்படுத்தும் அப்படிங்கிறதுனால இன்றைக்கு நார்ச்சத்து இல்லாத உணவுகளை தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிறதுனால இன்றைக்கு இளநீர் சர்க்கரை நோயாளிகள் குடிக்கக்கூடாது. அதே போல இளநீர் கான்சன்ட்ரேட்டடா இருக்கக்கூடிய ஒரு அமில திரவமாக இருக்கிறதுனால, ஒரு ஆல்கலைன் வாட்டராக இருந்தாலும் கூட நம்ம அதிகமான இளநீர் சாப்பிட்டோம்னா உடம்பால அதை ஏத்துக்கவே முடியாது. அதில் இருக்கக்கூடிய நீர்த்தன்மை உடலால உறிஞ்சப்பட்டு அடுத்த ஒரு மணி நேரத்துல சிறுநீராகத்தான் கழியுமே தவிர பலன் இருக்காது. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுங்கிற மாதிரி தான். தினசரி ஒரு இளநீர் நம்ம எல்லாரும் சாப்பிடலாம். ஆனா சர்க்கரை நோயாளிகளோ அல்லது சிறுநீரக நோயால் அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்களோ இளநீர் தொடவே கூடாது. ஏன்னா இவங்க இரண்டு பேருக்குமே திரவ உணவு ஆபத்தானது அப்படிங்கிறதுனால தொடக்கூடாது. மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் குருஜி. நன்றி, வணக்கம்.